மத்தியானம் லன்ச் டைமில் நல்லா சூப்பராக கம கமன்னு ஒரு சாம்பார் காயெல்லாம் போட்டு வச்சு சாப்பிட்றப்போ இருக்கிற ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும். நல்லா கம கமன்னு கொதிக்கிற சாம்பார் காயெல்லாம் போட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பார்க்கவே எப்படி இருக்குல்ல, அப்படி சூப்பராக இருக்குது. இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பை ஒரு டம்ளர் எங்கள் வீட்டில் இருக்கும் இந்த டம்ளருக்கு வந்துட்டு நான் ஒரு பாதி டம்ளர் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி, அதாவது பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு இதையும் ஆட் பண்ணி நல்லா வந்து பருப்பு ஒரு இடத்துல வேக விடுங்க. இப்போ சாம்பார் பண்ணுறதுக்கு எந்த காய்கறிலாம் நான் எடுத்திருக்கேன்னா, நிறைய சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். எப்போவுமே சாம்பாருக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணாமல் முழுசாக போட்டால் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் அவரைக்காய் எடுத்திருக்கேன், காரத்துக்கு 2 பச்சை மிளகா, புடலங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், கேரட் எடுத்திருக்கேன், அப்புறமா பழுத்த தக்காளி 2, அப்புறமா கொஞ்சம் முருங்கைக்காவை நீளமாக வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த காய்கறிலாம் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பாரில் என்ன காய் போட்டாலும் சூப்பராக இருக்கும். சாம்பார் பண்ணுறதுக்கு பேனில் கொஞ்சம் ஆயில் விட்டு அது கொஞ்சம் ஹீட் ஆகும்போது கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா பொடிஞ்சு வர ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை அப்படியே கட் பண்ணாமல் உள்ள ஆட் பண்ணிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறீங்களோ சாம்பார் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக அதுக்கு பேரே சாம்பார் வெங்காயம்னு ஒரு பேர் வேறு இருக்குது. இதுக்கப்புறமா அது கூட வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படி லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இந்த டைமில் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா நமக்கு வச்சுருக்கோம்ல காய், வச்சிருந்த காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் தக்காளியும் ஆட் பண்ணல, முருங்கைக்காவும் ஆட் பண்ணல. வச்சுருக்க மற்ற காய் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விட்டுட்ருக்கேன். இந்த டைமில் காய் வேகிற டைமோட சேர்த்து நமக்கு வந்து உப்பும் போட்டோன்னா உப்பு வந்து காயில் பிடிச்சிரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உப்பையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உப்பு போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா காயில் உப்பு பிடிக்கிற லெவல் வர வரைக்கும் கொஞ்சமாக நான் வந்து காயை வந்து கிண்டி விட்டுட்டே வரேன். இது நல்லா கிண்டினதுக்கப்புறமா இது கூட வந்துட்டு நான் கத்திரிக்காய் ஆட் பண்ணுறேன். கத்திரிக்காய் எப்போவுமே தனியாக கட் பண்ணி வச்சா கொஞ்சம் கருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணி தண்ணியிலேயே கட் பண்ணி வந்து வச்சுருந்தேன். அதையும் உள்ளே போட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிண்டி விடணும். சாம்பாருக்கு எப்போவுமே நிறைய காய் ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் பீன்ஸ் ஆட் பண்ணலாம், அதுக்கப்புறம் முள்ளங்கி, இப்படி எந்த காய் ஆட் பண்ணாலும் அதோடய ஃப்ளேவர்லாம் இறங்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டீஸ் கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, தக்காளி இருக்கும்ல, தக்காளி ஆட் பண்ணுறேன். ஏன் தக்காளி லாஸ்ட்டாக ஆட் பண்ணேன்னா அதில் வந்து கொஞ்சம் வர ஜூஸ் வந்து அந்த காயை வந்து கரெக்டான அந்த ஆயிலோடு வேக வைக்காது. அதனால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஆட் பண்ணி மூடி போட்டு மூடிடணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா காயெல்லாம் ஒரு 60% நல்லா வந்துடும். இப்போ தெரியுதா, தக்காளிலாம் மசிஞ்சு வர ஸ்டேஜ் வரைக்கும் வந்துட்டு இந்த டைமில் நான் வச்சுருந்த சாம்பார் பொடி ஆட் பண்ணுறேன். 3 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன்.
இது வீட்டிலேயே அரைச்சது. ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி போட்டு அந்த காயோடு அப்படி பரட்டி எடுக்கும்போது ஒரு ஸ்மெல் வருங்க, சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க சமைக்கும்போது. இந்த டைமில் என்னென்னா, ஆல்ரெடி பருப்பு வேக வச்சுருந்தோம்ல, அது நல்லா வெந்துடுச்சு. அந்த பருப்பை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பருப்பு, சாம்பார் பொடி, அப்புறம் இதெல்லாம் வந்து ஆட் ஆகும்போது சூப்பராக இருக்கும். இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதுக்கப்புறமா தான் லாஸ்ட்டாக நம்ம வந்துட்டு முருங்கைக்காய் ஆட் பண்ணுறோம். முருங்கைக்காய் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணால் ரொம்ப குழஞ்சிரும். இதில் வந்துட்டு பெருங்காயம், நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் தூளாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா கிண்டி விட்டுட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதுக்கு பருப்பு வேக வச்ச சட்டியிலேயே ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. இந்த டைமில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சிக்கணும். ஒரு 2-3 சில்லு தேங்காய், அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வெந்துட்டு இருக்கும்ல, அந்த பருப்பு அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா கெட்டியாக காய்கறிலாம் நல்லா வெந்து செம்மையாக இருக்கும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் சீரகம் விழுது இருக்குல்ல, இதை வந்து உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்க வேண்டியதான். தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டாம். நம்ம தேங்காய் அரைச்ச அந்த மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஃபுல்லாக நல்லா சாம்பாரை வந்து நல்லா கிண்டி விட்டுறணும். தேங்காய் எப்போவுமே ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ரொம்ப நேரம் குழம்பு வந்து கொதிக்க விடக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு புளியும் நான் வந்து உள்ளே கரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி பழுத்த தக்காளியாக 2 ஆட் பண்ணியிருப்பேன். அதனால் புளி கொஞ்சம் கம்மியான ஸ்டேஜாக இருக்கிற மாதிரியே ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப புளிச்சிரும் குழம்பு. ஸோ இதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு கொத்தமல்லி இருக்குல்ல, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் அப்படியே நல்லா மேற்பட்டாப்பில் தூவி மூடி போட்டு மூடி விட்டுறணும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியா செம்மையாக இருக்கும். அந்த டைமில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் விட்டுட்டு அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணி மூடிட்டீங்க அப்படின்னா கம்ம கம்ம நல்லா செம்மையான சாம்பார் வந்து ரெடி ஆயிருங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை ஒரு சாதம் போட்டு அதில் வந்து சாம்பாரை வச்சு, நான் ஆல்ரெடி இந்த பாலக்கீரை ரெசிபி போட்டிருப்பேன், இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.